அனைவருக்கும் வணக்கம். நான் காரைக்காலிலிருந்து வருகிறேன். என் பெயர் பொன்னிஸ்ரீ. அறங்கள் கூறுமாம் நாளடி, இவர் அவ்வழி வந்த நாளடி, இது அரங்கம் அதிரும் நாளடி, அண்ணனை அன்புடன் வணங்குகிறேன் நானடி. இளைஞர்களின் இதயம் இணைந்த தளபதி, உன்னால் நாளை மாறப்போகும் எம்மை போன்றோரின் தலைவிதி. புத்துயிர் ஊட்ட வந்த பூஸ்டர், மாணவர்களின் மதிப்புமிக்க மாஸ்டர், கொஞ்சும் இளம் பெண்களின் கனவு கண்ணன், பலர் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் பாசமிகு அண்ணன். திரையில் கண்டோம் பல வேஷம், தரையில் போட்டனர் பிறர் வேஷம். திகை பூட்டியது ஒரு அக்னி பிரவேசம், அது உன் அரசியல் பிரவேசம். தமிழக வெற்றிக் கழகம் புதுவையிலும் தொற்றி பழகும். உமக்கு தீட்டிவிடும் வெற்றி திலகம், அது நெற்றி திலகம். கலைத்துறை உனது புகலிடமானாலும் கல்வித்துறைக்கு தந்தாய் முதலிடம். காலம் உன்னை அழைத்துச் செல்லும் புகலிடம். காரைக்கு பெருமை சேர்க்கும் அம்மையாரும், காரைக்கு பெருமை சேர்க்கும் அம்மையாரும் கனிவுடன் அருளிட உன்னை தேடும். சத்தியத்தை வெல்லுகின்ற வேகம், சட்டமன்றம் செல்லுகின்ற யோகம், இவ்விரண்டும் இணைகின்ற நேகம். இனி இல்லை உன்னை வெல்ல யாரும், இனி இல்லை உன்னை வெல்ல யாரும். நன்றி.